அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் கவிதை விரும்பிகளுக்கும் எம்முடைய வணக்கம். நான் உங்கள் இரா கதிரேசன். என்னுடைய வலை ஒலியை தமிழ் தேசியர்களும் தமிழை விரும்புவோரும் தமிழை நேசிப்பவர்களும் கவிதையை விரும்புபவர்களும் எல்லோரும் இணைந்து என்னுடைய வலை ஒலியை நீங்கள் பின்தொடருங்கள், உங்களுடைய ஆதரவினை நல்குங்கள் என்ற வேண்டுகோளோடு இந்த கவிதை உங்களுக்காக. புன்னகையோடு அவள், நீ புன்னகை தந்தால் போதுமடி கண்ணே, நான் பொன்னகை கொண்டு பூட்டுதற்கு. நீ பூவிழி பார்த்தால் போதுமடி பூவே, நான் பூலோகம் கொண்டு உன்னை தேற்றுதற்கு. எவர் செய்த தவமோ நீ இங்கே பிறக்க, எவர் செய்த தவமோ நீ இங்கே பிறக்க. அவர் பொற்பாதம் போற்றுதல் பிழையாமோ, அவர் பொற்பாதம் போற்றுதல் பிழையாமோ. யான் பெற்ற இன்பம் பெருக உலகென்றே இன்றோர் கவிமாலை இன்புற்றுச் செய்தேன். யாம் பெற்ற இன்பம் பெருக உலகோரென்றே இன்றோர் கவிமாலை இன்புற்றுச் செய்தேன். கன்னியுனை காணும் கணம் கம்பனாகினேன். கண்ட காட்சியெல்லாம் கவிதையாக்கி தேன் சிந்தும் சிந்தோடு தேன் சிந்தும் சிந்தோடு சந்தங்கூட்டி தேவார பாடல் போலே தந்திடுவேன், தேவார பாடல் போலே தந்திடுவேன். தேக்குமர தேகம் கூட மோகமுற்று தானே வளைந்து உந்தன் வதனம் பார்க்கும். தேக்குமர தேகம் கூட மோகமுற்று தானே வளைந்து உந்தன் வதனம் பார்க்கும். தேயும் நிலவை விட்டு உன்னை தேடும் இதயங்கள் எத்தனையோ, தினம் தேயும் நிலவை விட்டு உன்னை தேடும் இதயங்கள் எத்தனையோ. தேவலோகம் நீ என்று தேடி தேடி கூடும் விழிகள் கோடி, தேவலோகம் நீ என்று தேடி தேடி கூடும் விழிகள் கோடி. வான்மின்னும் விண்மீனெல்லாம் படையெடுத்து வந்ததோ, வான்மீன் வான்மின்னும் விண்மீனெல்லாம் படையெடுத்து வந்ததோ. வஞ்சியின் ஒளிகண்டு சொக்கிச்சாக, இவ்வஞ்சியின் ஒளிகண்டு சொக்கிச்சாக. வேல்விழி பட்டு விழுந்தாலும் இன்பம், வேட்கை தணிந்து பின் மடிந்தாலும் இன்பம். வேல்விழி பட்டு விழுந்தாலும் இன்பம், வேட்கை தணிந்து பின் மடிந்தாலும் இன்பம். பேரானந்தத்தின் வேராகி வந்தவளே பெரும் இன்பம் யாவிருக்கும் காரணமே. பேரானந்தத்தின் வேராகி வந்தவளே நான் பெறும் இன்பம் யாவிற்கும் காரணமே. பேணிடுவேன் நின்னை எந்நாளும் போற்றியே, பெரும் இன்பம் தேயாது தொடர்ந்திடவே, யாம் பெருமின்பம் தேயாது தொடர்ந்திடவே.